Palestine மேல இஸ்ரேல் ராணுவம் இன அழிப்பு யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு அறுநூத்தி அஞ்சாவது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் கொடூரமான தாக்குதல்களை இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் அங்க இருக்கிற பொதுமக்களை நோக்கி நடத்தியிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க இன்ஷால்லா. வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல் ராணுவம் ஜபாலியா அகதிகள் முகாம்கள், அதாவது அகதிகள் முகாம்கள்னு சொல்லுவாங்க. எங்கன்னா இப்ப இவர்கள் எல்லாமே ராஜாக்கள் போல காசா காசாக்குள்ள வாழ்ந்தவங்க தான். அவர்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்போ ஒட்டுமொத்த வீடுகளையும் காசாக்குள்ள இடிச்சு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பில்டிங் கூட இப்போதைக்கு காசால கிடையாது, எல்லா பில்டிங்கும் இடிச்சு வச்சுட்டாங்க. இப்ப அந்த மக்கள் போறதுக்கு வேற வழி இல்லாம இந்த மாதிரி அகதிகள் முகாம்கள்ல தங்கி இருக்கிறாங்க. இந்த இந்த அகதிகள் முகாம் என்னன்னா காசாக்குள்ள இருக்காது, காசாவோட அவுட்டர்ல இருக்கும். அந்த இடத்துல மக்கள் வரிசையா கூடாரம் அடிச்சு தங்கி இருப்பாங்க, வேற வழி இல்லாம அந்த மாதிரி கூடாரத்துல இப்ப தங்கி இருக்கிறாங்க. ஸோ யுத்தம்னு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி கூடாரங்கள் மேல தாக்குதல் நடத்தக்கூடாது, முகாம்கள் மேல தாக்குதல் நடத்தக்கூடாது, ஹாஸ்பிட்டல்ஸ் அப்புறம் ஸ்கூல்ஸ் இது மாதிரிலாம் தாக்குதல் நடத்தக்கூடாதுன்ற பல வகையான விதிமுறைகள் இருக்குது. ஆனா இது எதையுமே இஸ்ரேல் இப்போ வரைக்கும் கடைபிடிச்சது கிடையாது. நம்மளோட வீடியோல நம்ம நிறைய விதம் சொல்லியிருக்கோம், ஸ்கூல் மேல தாக்குதல் நடத்திருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கொடூரத்தின் உச்சத்தை பண்ணியிருக்கிறானுங்க. ஜபாலியா அகதிகள் முகாம்கள் மேல நல்லா தூங்கிட்டு இருந்த மக்களை இன்னைக்கு விடிய காலையிலே வச்சு கொன்னு இருக்கானுங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. இந்த ஜபாலியா முகாம்கள் மேல இன்னைக்கு அட்டாக் பண்ணிருக்கிறாங்க. இதுல கிட்டத்தட்ட பதினாலு பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல வந்து சின்ன சின்ன குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அப்புறம் பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு முதல் கட்டமா வந்திருக்குது. மேலதிகமா இருபது பேர் காணாமே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அந்த இருபது பேரும் ஆப்வியஸா என்ன ஆயிருப்பாங்கன்னா, ஒண்ணு அந்த இடிபாடுகளுக்கு இடையில மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர்கள் போடுற குண்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான குண்டு. அந்த குண்டுகள் நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா நம்ம உடம்பே செதறிப்படும். கை தனியா, கால் தனியா, உடல்கள் சதை தனியா, ஏன் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். ஸோ அந்த மாதிரி வந்து உடல்கள் வந்து சிதறி போயிடும். அந்த மாதிரி குண்டுகள் தான் இன்னைக்கு அந்த இடத்துல போட்டிருக்காங்க. இன்னைக்கு பதினாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இருபது பேர் மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த இருபது பேரும் கட்டிடங்கள் அடி அடியில மாட்டிக்கிட்டே இருந்தாலும், அவர்கள் உயிரோட இருந்தாலும் அவர்களை மீட்டுக் கொள்ற அளவுக்கான உபகரணங்கள் இன்னும் காசா மக்கள் கிட்ட இல்ல. எல்லா மக்களும் தீந்து போயிட்டுருச்சு, எல்லா பொருட்களும் தீந்து போயிடுச்சு, எல்லா உபகரணமும் அழிஞ்சு போயிடுச்சு. திட்டம் போட்டு இன்னைக்கு இஸ்ரேல் அழிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மக்களை இனிமேல் கடவுள் தான் காப்பாற்றணும், அந்த நிலைக்கு தான் போயிடுச்சு. இஸ்ரேல் ரொம்ப ரொம்ப கொடூரமான தாக்குதல்கள் வர வர நடத்த ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்களை தேடி தேடி டார்கெட் பண்றாங்க. இதுதான் ஹமாஸுக்கும் இஸ்ரேல் ராணுவ இஸ்ரேல் கோழைகள் ராணுவத்துக்கும் ஒரே வித்தியாசம் இதுதான். ஹமாஸ் வந்து இப்ப பொதுமக்களை யாராவது கொல்றாங்களா? கிடையாது. ஹமாஸ் கொல்றது எல்லாமே ராணுவ துருப்புகளை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப யுத்தம்னு வந்தா ராணுவத்துக்கு ராணுவத்துக்கு தான். இவனுங்களை மாதிரி இவனுங்களை மாதிரி இப்ப பொதுமக்களை அவன் வந்து ஹமாஸ் இன்னமும் யாரையுமே அந்த மாதிரிலாம் கொல்லல. இவனுக்கு என்ன பண்றாங்க, இவர்கள் ராணுவத்துக்கு ராணுவத்துக்கும் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஹமாஸ். ஆனா இவங்க என்னன்னா, ஹமாஸ் அழிக்கிறதுக்கு வக்கு இல்லாத நாய்கள், அப்புறம் வந்து பணைய கைதிகளை மீட்டு கொண்டு போக வக்கு இல்லாத நாய்கள், உலகத்திலே பெரிய ராணுவம்னு பீத்திக்கிட்டு இருக்கிற சைக்கோ நாய்கள் இன்னைக்கு இந்த பொதுமக்களை தான் கொண்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருந்தவங்க அவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைச்சே ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது மக்களே.
ஸோ ரொம்ப கொடூரத்தின் உச்சமா இருக்குது. நிம்மதியா இருந்தவங்க கூடாரம் மேல இப்போ சேஃப் ஜோனுன்ற ஒன்னே கிடையாதுன்றாங்க காசால. வார்னு வந்தா சில இடங்களை வந்து பஃபர் ஜோன், சேஃப் ஜோன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்தா இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சேஃப் ஜோனே காசால கிடையாதுன்றாங்க. ஏன்னா எந்த இடத்துல நீ இருந்தாலும் வந்து கண்டிப்பா அவன் மேல குண்டு விழும் அப்படின்ற மாதிரி தான் பல விஷயங்கள், பல செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எப்படி போனாலும் அல்லாஹ் தான் காப்பாற்றணும் அந்த மக்களை. எல்லாரும் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இன்றைக்கு இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அமெரிக்கால இருக்கிற ஸ்டேட் ஆஃப் கலாடோ அப்படின்ற ஒரு ஸ்டேட் ஒன்று இருந்திருக்குது. அதுல என்னன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ரேலி மாதிரி நடந்திருக்குது. அந்த ரேலியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கொடிகள், இஸ்ரேல் கொடிகளை ஏந்திக்கிட்டு பதாகைகளை தூக்கிக்கிட்டு ப்ரோ இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு ரேலி ஒண்ணு நடந்திருக்குது அந்த இடத்துல. என்ன பண்றாருன்னா, உடனே ஒரு மர்மமான நபர், முகம் தெரியாத ஒரு நபர் அங்கிருந்து வந்திருக்கிறாரு. வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு வெடிகுண்டு பாம், ஒரு ஹேண்ட்ல அந்த ரிமோட் கண்ட்ரோல் பாம் என்ன பண்றாரு, அந்த கூட்டத்துல போட்டுட்டு உடனே ஓடி இருக்கிறாரு. அந்த பட்டனை பிரஸ் பண்ண உடனே அந்த இடமே ஒரு கொலாப்ஸ் ஆயிருக்கு, வெடிச்சிருக்கு. இதுல கிட்டத்தட்ட எட்டு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இஸ்ரேலை சேர்ந்த யூதர்கள் எட்டு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. நாலு ஆண்கள் நான்கு பெண்கள்னு சொல்றாங்க. இவர்கள் எல்லாருமே நாற்பத்தி நாலுல இருந்து எண்பத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிற முதியவர்கள், அந்த நடுத்தரமான ஏஜ்ல உள்ளவங்க தான் இவங்க எல்லாருமே. ஸோ இவர் யார் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப, இவர் வந்து ஒரு எகிப்தை சேர்ந்தவர். இவர் பேர் வந்து முகமது சுலைமான். இவர் வந்து ஒரு எகிப்தை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்குள்ளதான் இருக்கணும். ஏன்னா விசாவோட அவர் டியூ டியூரேஷனா தான் விசாவும் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. அவர் கொஞ்சம் இல்லீகலா தான் அமெரிக்கால இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்து முன்னாடியில இருந்தே ப்ரோ பாலஸ்தீனா தான் இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கிறப்ப நீங்க எப்படி இஸ்ரேலியர்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ற கோவத்துல தான் இருந்திருக்கிறாரு. ஸோ உடனே அந்த ஆத்திரம் தாங்க முடியாம இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்கிறாரு ஆஹ் அப்படின்றத பார்க்க முடியுது. இனிமேல் இஸ்ரேலியர்கள் எங்க போனாலுமே அடிக்கிறாங்க. அதாவது நம்ம ரீசெண்டா கூட ஒரு செய்தி பார்த்தோம். அமெரிக்கால ஒரு இரண்டு எம்பசி உறுப்பினர்கள் இஸ்ரேலை சேர்ந்தவர்களை சுட்டு கொன்னார் ஒருத்தர் ப்ரோ பாலஸ்தீன் அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி இன்னைக்கும் அந்த நபர் ப்ரோ பாலஸ்தீன், ஃப்ரீ பாலஸ்தீன்ற ஒரு கோஷம் விட்டுட்டு இந்த பாம்பை வெடிக்க வச்சிருக்கிறாரு. ஸோ எது எப்படி போனாலும் தீவிரவாதத்திற்கு நம்முடைய சேனலும் இஸ்லாமும் எந்த ஒரு இடத்துலையும் நம்ம அனுமதிக்க மாட்டோம். எந்த இந்த தீவிரவாதம் என்பது இஸ்லாத்துல கிடையாது. இப்ப வரைக்கும் ஹமாஸ் என்ன பண்றாங்க, பொதுமக்களை கொல்றாங்களான்னா கேட்டா கிடையாது. ராணுவத்திற்கும் ராணுவத்திற்கும் தான் சண்டை. அந்த விஷயத்துல ஹமாஸ் இப்போ வரைக்கும் கெத்த காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் நினைச்சா இஸ்ரேலை ஒட்டு மொத்தமா அழிக்க முடியும், இஸ்ரேல்ல இருக்கிற பொதுமக்களையும் அழிக்க முடியும். ஏன்னா அப்பாற்பட்ட பலம் வாய்ந்தவர்கள் தான் ஹமாஸ். அவர்கள்கிட்ட இன்னும் நாற்பதாயிரம் துருப்புகள் இருக்கிறாங்க. ஒரு ராக்கெட் ஃபேக்டரியே இருக்குது. அந்த ராக்கெட் ஃபேக்டரி பங்கருக்குள்ள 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 ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்பாற்பட்ட ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் கொடூரமான ஏவுகணைகளை ஹமாஸ் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இஸ்ரேல் பக்கம் ஏறினா இஸ்ரேல் வந்து நாடே அழிஞ்சு போயிடும். இஸ்ரேல் கிட்ட இருக்கிற இனிமேல் எந்த எந்த எல்லா பொதுமக்களும் கொல்லப்படுவாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்த இப்ப வரைக்கும் ஹமாஸ் பண்ணல. ஏன்னா இந்த போரை நல்ல விதமா நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயத்தை துல்லியமா பண்றாங்க. இது எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் ஃப்ரீ பாலஸ்தீனை நோக்கி போகணும், பொதுமக்களை தாக்கக்கூடாதுன்ற தெளிவான ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க. அவங்க எந்த நேரத்திலையும் பொதுமக்களை தாக்க, ஏன்னா அந்த பலம் இருந்தும் அவர்கள் தாக்கல. அப்படி இருக்கிறப்ப அவர்கள் எந்த விதத்திலையும் அந்த தீவிரவாதத்தை கையாளல. அவர்கள் அவர்களுக்கும் இராணுவத்திற்கும் தான் இடையில சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல் ராணுவம் பல விதமான தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமா, ஆனா ஹமாஸ் தெளிவா இருக்கிறாங்க, எந்த விதமான பொதுமக்களையும் தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளும் அதே தான். இந்த மாதிரி தீவிரவாத விஷயத்துக்கெல்லாம் ஆஹ் இஸ்லாம் எந்த விதத்திலையும் அனுமதிக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குன்ற செய்திகளை மட்டும்தான் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கிறேன். இனிமேல் இஸ்ரேல்காரன் எங்க போனாலும் அடி விழுன்றது மட்டும் இதுல இருந்து நல்லா தெரியுது. மேலதிகமா இஸ்ரேல் ராணுவத்தை இஸ்ரேலி டயப்பர் ஃபோர்ஸஸ்ம்பாங்க, ஐடிஎஃப் வந்து இஸ்ரேலி டயப்பர் ஃபோர்ஸஸ்ம்பாங்க, இஸ்ரேல் கோழைகள் ராணுவம், கவர்டு ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னும் பலவிதமான அன்பான பெயர்கள்ல வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா இவனுங்க வந்து ஒரு மிகப்பெரிய கோழைகள், இவனுங்க கண்டிப்பா நூறு பர்சன்டேஜ் தொடை நடுங்கி பசங்க, இவனுங்கெல்லாம் யுத்தம் செய்யறதுக்கே லாய்க்கு கிடையாது. பொதுமக்களை அதுவும் வான்வழி தாக்குதல், சேஃபா வான்வழி தாக்குதல் மேல இருந்து குண்டு போடுறதுக்கு தான் அவனுங்க லாய்க்கு. தரைவழிக்கெல்லாம் அவனுங்க இப்போ வரைக்கும் லாய்க்கு இல்லை. ஏன்னா தினமும் தரைவழியில செத்து மடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க ஹமாஸ் கையால. இந்த மாதிரி பல செய்திகளை நம்ம பார்த்து வரோம். இவனுங்களை ஏன் கோழைகள்னு நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு இந்த தொடர்ந்து இந்த ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ஹியூமன் ஷீல்டுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு புது கான்செப்டை கையில் எடுத்துக்கிறாங்க. இப்ப என்னன்னா இஸ்ரேல் ராணுவம் ஒரு இடத்துல இருந்து, இப்ப ஜபாலியால இருந்து நார்த்து காசா, வடக்கு காசால இருந்து சவுத்து காசா, சவுத்து காசால இருந்து ரஃபா, இந்த மாதிரி சில இடங்களுக்கு பயணம் செய்ய வேண்டியதா இருக்குது. போற வழியில டப்புன்னு ஹமாஸ் என்ன பண்றாங்கன்னா பங்கருக்குள்ள இருந்து வெளியே வந்து டப்புன்னு அவர்கள் வாகனத்தை வெடிக்க வச்சிடுறாங்க. அப்புறம் Yasin one nought five rocket launcher மூலமா அந்த அந்த வாகனத்தை ஃபுல்லா அழிச்சிடுறாங்க. இந்த மாதிரி செய்திகளை பார்த்தோம். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காசாவுடைய ஒரு அப்பாவிய வாகனத்துல கட்டிக்கிட்டு, அவர்களுடைய வாகனத்துல கட்டிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. இப்ப வந்து வடக்கு காசால இருந்து ரஃபாக்கு போறாங்கன்னா ஒரு ஒரு வந்து ஒரு காசா காசா அப்பாவிய வண்டியில வலுக்க டைமா கட்டிட்டு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்ல இழுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த வண்டியை மூவ் பண்ணி கொண்டு போறாங்க. கொண்டு போறப்ப ஹமாஸ் ராணுவம் வெளியே வந்து ஓகே இந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஒருத்தவர் இருக்கிறாரு, காசா சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த வாகனம் மேல அட்டாக் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஹமாஸ் ராணுவம் பின்னாடி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹியூமன் ஷீல்டு, எச்சத்தனமான வேலையை, கோழைத்தனமான வேலையை, கோழை நாய்கள் எப்படி வேணா இவனுங்களை அவ்வளவுதாங்க சொல்ல முடியும். இப்படிப்பட்ட ஒரு வேலையை, எச்சத்தனமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க உயிரை பாதுகாக்கிறதுக்காக. ஸோ இதுதான் காசுக்காக வேலை பார்க்கறவனுக்கும் உயிரை பணயம் வச்சு இந்த நாட்டை மீட்கணும், சுதந்திரத்தை மீட்கணும்னு சுதந்திர போராளிகளுக்கும் உள்ள டிஃபரன்ஸே இவ்வளவுதான். இவனுங்களுக்கு உயிர் மேல பயம், ராணுவத்துல உள்ளவனுங்களுக்கு எல்லாம் இஸ்ரேல் உயிர் மேல பயம். இந்த மாதிரி காசால இருக்கிற ஒருத்தனை வலுக்கட்டாயமா பிடிச்சி அவனை வண்டியில கட்டிக்கிட்டு தான் வண்டியும் பாதுகாக்கணும் இவனுங்களையும் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சேஃபா போறானுங்க. சோ இந்த மாதிரி சில செய்திகளும் வந்திருக்கு. ஆஹ் இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் இஸ்ரேல் ராணுவம் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கோழைகள்னு சொல்லலாம். இந்த யூடியூப் காரனுங்களை செருப்பால அடிக்கணுங்க. இந்த பிசிசி இன்னும் பல விதமான சேனல்கள் இருக்கிறானுங்க. என்னன்னா இஸ்ரேல் ராணுவம் பெரிய புடுங்கி இவனுங்க கிழிச்சிட்டானுங்க, அறுத்து தள்ளிட்டானுங்க, அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கானுங்க. அவனுங்க அவனுங்களை வீடியோ எல்லாம் பாக்குறப்ப தினமும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சிரிப்பு தான் வருது. அண்டா இஸ்ரேல் எவ்வளவு மோசமா தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க காசால, அத்தனை பேரை வச்சு ஹமாஸ் தினமும் கொன்னுகிட்டு இருக்குது. இவனுங்க என்னன்னா இஸ்ரேல் கிழிச்சிருச்சு, அந்த காசாவை புடிச்சிட்டோம் இந்த காசாவை புடிச்சிட்டோம்னு பொய்யா பரப்பிட்டு இருக்கிறானுங்க. இந்த பிசிசி, தந்தி, அவரை வந்து புதிய தலைமுறை, தினமலர், இவனுங்க எல்லாருமே சங்கி சேனல் தான் மோஸ்ட்லி. எல்லாருமே இந்த முஸ்லீம் சாவுறான்றதை ரொம்ப பெருமையா பண்ணி பேசுறானுங்க. கொல்றது ஃபுல்லா பொதுமக்கள். சரி, ஓகே, இந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். கடைசியா என்னன்னா, ஈரான் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரான்ல இஸ்ரேலோட உளவாளி ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருந்திருக்கான். அவன் வந்து இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவன் இல்ல, ஈரான் நாட்டை சேர்ந்த ஒரு முஸ்லீம் நபர் தான். அவர் வந்து இஸ்ரேலுக்காக உளவு பார்க்கக்கூடியவர் தான் இவர். இவர்களை ஏன் இப்படி நம்ம உளவாளிகள் நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரான்ல எங்கெங்க ராணுவ பேசஸ்கள் இருக்கு, எங்கெங்க ராக்கெட் பேஸ்லாம் இருக்கு, எந்த இடத்துல முக்கியமான ஆஹ் ஆயுதங்கள்லாம் இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சி இஸ்ரேல் கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ எதிர்காலத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு யுத்தம் வந்துச்சு அப்படின்னா இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே அந்த முக்கியமான இடங்கள், அந்த உளவு தகவல் கொடுத்த அந்த உளவாளியோட தகவல்களை வச்சு முக்கியமான இடங்கள் எல்லாம் அழிச்சிருவாங்க, ஈரானை பலவீனமா ஆக்கிடுவாங்கன்றதுதான் கான்செப்ட். ஸோ இந்த உளவாளி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உளவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான். இஸ்ரே ஈரான் இன்னைக்கு இவனை அப்படியே தக் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. ஸோ இவன் இவன்கிட்ட பல கட்ட விசாரணை நடத்திருக்கிறாங்க. இவன் வந்து குற்றம் அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க. இவனுக்கு வந்து உடனடியாக தூக்கு தண்டனை கொடுக்க போறான்ற மாதிரி சொல்றாங்க. மக்களை, இது என்னன்னா, ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பது இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தவர்களை ஈரான் தட்டி தூக்கி இருக்குது. அந்த முப்பது பேரும் வந்து குற்றம்னு நிரூபிச்சிட்டாங்கன்னா உடனே பேச்சுவார்த்தையே கிடையாது, அவங்க எல்லாருக்குமே தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒருத்தன் மாட்டிருக்கிறான், அவனையும் இன்னைக்கு வச்சு சிறப்பா செய்ய போறாங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. எது எப்படி போனாலும் ஈரானை அழிக்கணும்ன்றதெல்லாம் இனிமேல் வந்து கனவிலும் எதிர் நடக்காத விஷயம். இஸ்ரேலை பத்தி ஏன் பல நாடுகள் பயப்படுதுன்னா, இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. அதே போல அணு ஆயுதம் இப்பயும் ஈரான்கிட்ட இருக்குன்ற பல விஷயமா பல விஷயங்கள் வந்திருக்கு. இதனாலதான் அமெரிக்கா துடிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஈரானை பார்த்து பயப்படுறான், ஈரான் கிட்ட அணு ஆயுதம் போயிடக்கூடாதுன்றதுக்கு பயப்படுறான். ஆனா அல்லாஹ் உதவியோட ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, பலவிதமான பேலஸ்டிக் மிசைல்கள் இருக்குது, ஹைப்பர்சோனிக் வகையான ஏவுகணைகள் இருக்குது. ட்ரோன் அவங்க என்ன பண்றாங்க, ட்ரோன் தயாரிச்சு ஆஹ் ரஷ்யாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிக மிக பலமானவர்களாக இருக்கிறாங்க ஈரான். இப்ப இந்த நேரத்துல இஸ்ரேல் மட்டும் தாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஈரானை போய் தாக்கிருச்சுன்னா ஈரான இஸ்ரேலோட கதை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அப்பேற்பட்ட பல மடங்கு இஸ்ரேலோட பல மடங்கு இப்ப வந்து இராணுவத்திலும் அனைத்து விதமான இராணுவ உபகரணத்திலையும் அவர்கள் இப்ப மேல போயிட்டாங்க. இனிமேல் இஸ்ரேல் போய் ஈரானை தாக்கிடுச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்கு சோழி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஆஹ் செய்திகளும் இன்னைக்கு வந்திருக்குது. எது எப்படி போனாலும் ஆஹ் palestine வெற்றி பெற வேண்டும், palestine சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியானவர்களா மாறணும். இன்ஷால்லா மேலதிகமான தகவல் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. எல்லாத்தையுமே நான் அடுத்தடுத்த காணொலியில் உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன். போறதுக்கு முன்னாடி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து palestine சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.